வணக்கம் அண்ட் welcome to arasiyalpettai. வணக்கம் சார். சார், முதலமைச்சர் அவர்களுக்கு லேசாக தலை சுற்றல் இருக்கு அப்படின்னு சொன்னோடனே அவருக்கு முதல்ல வந்து ரெஸ்ட் வேணும், கம்ப்ளீட் ரெஸ்ட் வேணும்ட்டு ஒரு 3 நாள் அவர் ரெஸ்ட் எடுக்கணும்ட்டு டாக்டர் சொன்ன பிறகு இப்போ ஹாஸ்பிட்டலே அவர் வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காரு.
வணக்கம் சுமியா.
ரெஸ்ட் எடுப்பாரு அப்படின்னு பார்த்தோம்னா அதுவும் கிடையாது. அங்கிருந்து உட்காந்து காணொலி வாயிலாக இந்த ungaludan stalin திட்டம் மிக சரியா செயல்படுதா, மக்களுடைய பிரச்சனைகள்லாம் தீர்க்கப்படுதா அப்படின்ற விஷயங்களை வந்து அவர் தொடர்ந்து வேலை பார்த்துட்டு தான் இருக்காரு.
அது இன்னைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் போட்டிருந்தாங்க, WFHன்னு சொல்கிறாங்க இல்லையா, ஒர்க் ஃப்ரம் ஹோம்.
ம் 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 ம்
அதுக்கு வந்து இப்போ புதிய ஒரு பேரை வந்து முதலமைச்சர் கொடுத்துருக்காரு, ஒர்க் ஃப்ரம் ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிறத வந்து அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அந்த இதில் எழுதியிருந்தாங்க.
முதலமைச்சர் பண்ணிருந்தாங்க ஹாஸ்பிட்டல். இன்னொரு செய்தியும் வந்தது, ஆன்ஜியோ பண்ணி பார்த்துருக்கோம், அது மூலமா அவர் உடல்நலம் எப்படி இருக்குன்றதை பார்க்க முடிஞ்சதுன்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமாம், திமுக எவ்வளோ வெளிப்படைத்தன்மையாக இருக்கிறது அப்படிங்கிறதுக்கான எடுத்துக்காட்டு தான்.
ம் ம்
ஏன்னா அதே மருத்துவமனையில் தான் இந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அனுமதிக்கப்பட்டிருந்தார். கீழே எவ்வளோ பொய்யும் புழுவுமாக இருந்தாங்க, பேசிகிட்டு இருந்தாங்கன்னு தெரியும்.
ம்
ஜெயலலிதானுடைய அந்த மருத்துவமனையில் அவங்க இருந்த காட்சிகளை கூட வந்து ஏதோ கள்ளத்தனமாக ரிலீஸ் பண்ணாங்க அவங்க இறந்ததுக்கப்புறம்.
ம்
முதலமைச்சர் அங்கே உட்காந்து வேலை பார்க்குறாரு, அதிகாரிகளை வர சொல்கிறாரு, மீட்டிங் போடுறாரு, கேமராவில் பேசுகிறாரு, சைன் பண்ணுறாரு, மக்கள் பப்ளிக்கிட்ட பேசுகிறாரு, கலெக்டர்கள் மாவட்ட ஆட்சியர்கிட்டலாம் வந்து லைவ் காணொலி காட்சியில் வாயிலாக போய் எப்படி போயிட்டுருக்கு, எவ்வளோ பேர் வந்திருக்காங்க அப்படின்றதெல்லாம் விஷயங்கள்லாம் கேட்குறாரு.
கோப்புகளில் வந்து சைன் பண்றாரு, பேசுறாரு.
இது நடந்தது. இன்று வந்து அவருக்கு ஆஞ்சியோகிராம் செய்து பார்க்கப்பட்டது, ஆஞ்சியோகிராம் சோதனை நடைபெற்றதுன்னு சொல்லி திமுக தரப்பில் சொல்லியிருக்காங்க. இதுதான் நமக்கு ஒரு வெளிப்படையான அரசு எப்படி இருக்கணும் அப்படிங்கிற என்பதற்கான எடுத்துக்காட்டு இதுதான்.
ம்
முதலமைச்சர் நலமாக இருக்கிறார், விரைவில் வந்து மருத்துவர்களுடைய அறிவுரைக்கு ஏற்ப ஒரு டிஸ்சார்ஜ் செய்யப்படலாம் அப்படின்னு தகவல் வந்து வந்திருக்குது. நல்ல விஷயம்தான். கூடுதலாக இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. முதலமைச்சர் வந்து ரொம்ப கேஷுவல் ட்ரெஸ்ஸில் இருந்தார், குறிப்பாக கைலி கட்டியிருந்தார் அப்படின்னு வந்து நேற்றுக்கு நிறைய பேர், குறிப்பாக சங்கி மனப்பான்மையில் உள்ளவர்கள், இப்போ பாஜக ஆதரவாளராக இருக்கிறவங்க வந்து இப்படிலாம் வந்து ஃபோட்டோ போடலாமா, ஆஃபீஸரை வந்துலாம் பேண்ட் ஷர்ட் போட்டு ஆஃபீஸர்லாம் இருக்காங்க, இவர் வந்து அப்படி பார்க்கணும்னு அவசியம் கிடையாது, இருந்தாலும் வந்து கைலியிலலாம் வந்து ஃபோட்டோலாம் வருது அப்படின்னு.
ம் ம் ம்
இதற்கு முன்பாக டெல்லி போயிருந்த போது கூட வந்து முதலமைச்சர் வந்து இதே மாதிரி ஒரு கைலியிலையும் சட்டையிலையும் நிற்கக்கூடிய ஒரு படம் வெளியே இருக்குது.
ஆ
வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் பெரியாராக இருக்கட்டும், கலைஞராக இருக்கட்டும், பெரியார் எப்போதுமே கைலி தான் வச்சுக்கோங்க.
ம்
பெரும்பாலும் அவருடைய 80 விழுக்காட்டு படங்கள் பார்த்தீங்கன்னா அவர் கைலியோட தான் இருப்பார். கைலி உள்ள ஒரு வெள்ளை சட்டையோ அல்லது ஒரு முண்டா பனின்னு சொல்லக்கூடிய அந்த காட்டன் பனின்னா அதுக்கு மேலே கருப்பு சட்டை, இதுதான் அவருடைய உடை.
பனியன். ம்
குறிப்பாக அதே மாதிரி வந்து அந்த உடையை வந்து அவர் வந்து பிரச்சாரமே பண்ணியிருக்கார்.
கைலி வந்து பெண்களும் அணிய வேண்டிய உடை, மிகவும் வந்து நம்மளுடைய நாட்டினுடைய வெப்பநிலைக்கு ஏற்ப அந்த உடை வந்து ரொம்ப சுலபமாக இருக்குது, அதனால் வந்து அணியணும். நான் பர்மா போயிட்டு வந்தேன், பர்மாவில் பூரா பெண்கள் வந்து கைலி கட்டுறாங்க, இங்கேயும் தமிழ்நாட்டிலையும் வழக்கத்துக்கு வரணும் அப்படி இது மாதிரி உடை நாகரிக உடை சுதந்திரத்தில் வந்து பெரியார் ரொம்பவே பேசியிருப்பார்.
ம்.
அது தன்னளவிலும் அவர் வந்து அதை வந்து அவர் நடைமுறைப்படுத்தி இருந்தார். அதே மாதிரி கலைஞருடைய படங்கள் பார்த்தீங்கன்னா, கலைஞருடைய பர்சனல் படங்கள், வீட்டில் இருக்கக்கூடிய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து கைலியில் இருக்கக்கூடியது ரொம்ப சாதாரணமாக அது இயல்பாக தான் இருப்பார் அவர். அதே மாதிரி வந்து இவரும் அந்த தொட்டு தொடரும் அந்த இது வந்து தொடர்ச்சி தான் வந்து தளபதி அவர்கள்ட்டையும் பார்க்க முடியுது. இவரும் வந்து அதை வந்து அது ஒரு தனிப்பட்ட ஒரு மதத்துக்கான அடையாளம் கிடையாது, அது வந்து பொதுவான ஒரு உடை தான் அப்படின்னு.
ம்.
உடைகளை வைத்து அடையாளம் காணலாம் வரல மோடி, அப்படிலாம் காண முடியாது.
ம்.
இது தெற்காசியாவின் உடை. நீங்கள் வந்து கைலி வந்து இங்கே மட்டும் கிடையாது, வங்காளதேசத்தின் தேசிய உடையே கைலிதாங்கிற அளவுக்கு வந்து அங்கே அந்த அளவுக்கு அங்கே இருக்குது.
ம்.
அதே மாதிரி மலேசியா, சிங்கப்பூர், இந்தோனேசியா எல்லா நாடுகளும் தென்கிழக்கு ஆசிய நாடுகள் முழுக்க வந்து இதுதான் பிரதானமான உடையாக இருக்குது. அதை வந்து முதலமைச்சர் அணிந்திருந்தது, அது ஒரு பேசுபொருளாக மாறி இருக்குது.
ம். ம்.
சில பேருக்கு வயிற்றெரிச்சலாக அது இருந்தது.
ம். ம்.
அந்த வயிற்றெரிச்சல் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சுதான் வந்து அப்படி தானே கட்டுவோங்கிற மாதிரி தான் தொடர்ந்து ஒரு படங்களை வந்து வெளியிட்டு வருகிறார்.
ம்.
அதுதான் ஒரு
சார், அவரை வெளிநாட்டுக்கு போகும்போது அந்த குளிருக்காக கோட் போட்டா கோட் போட்டாரு அப்படின்றாங்க. கைலியா கட்டினா கைலியா கட்டினாரு, பேண்ட் போட்டா ஏன் அவர் பேண்ட் போடுறாரு அப்படின்றாங்க.
கைலி கட்டு. ஆமாம், ஒவ்வொன்றுக்கும் விமர்சனங்களுக்கு ஆட்கள் இருந்தாலும் அவர் எதை பற்றியும் கவலைப்படாமல் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அப்பயும் கூட வந்து மக்கள் பணி தான் ஆற்றிட்டு இருக்காருங்கிறது தான் செய்தி.
சார், இன்றைக்கு பார்த்தோன்னா நாடாளுமன்றத்தில் திமுகவுடைய எம்பியா இருக்கக்கூடிய அப்துல்லா அவர்களுடைய கடைசி நாள்னு ஒன்று, அவருடைய நிறைவு பேச்சு எமோஷனலாக அவர் பேசி முடிச்சிருக்காரு. என்னுடைய பணி வந்து முடிஞ்சாலுமே சமூக நீதிக்கான அந்த போராட்டங்கள் அதை சார்ந்து தான் என்னுடைய பணிகள் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி திமுகவுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய வைகோ அவர்களுக்குமே வந்து இன்றைக்கு இறுதி நாளாக இருக்கு. ஸோ அவங்கள பத்தி சில வார்த்தைகள்.
வைகோ பாராளுமன்றத்தினுடைய மிக நீண்ட கால உறுப்பினராக இருந்தவர்.
ம்.
அவர் வந்து மாநிலங்களவையிலும் மக்களவையிலும் அவர் வந்து பணியாற்றியிருக்கிறார். குறிப்பாக அவருடைய அந்த அந்த இதில் வந்து பெரிய ஒரு அதுக்கான ஒரு பாரம்பரியம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மிகச்சிறந்த ஒரு பார்லிமெண்டேரியனாக ஒரு புகழ்பெற்றவர்.
ம். ம். ம்.
பல்வேறு விஷயங்களை பற்றி அவர் வந்து விவாதங்களில் வந்து பேசும்போது திமுக தரப்பில் ஒரு எம்பியாக 80களில் வந்து ஒரு களமாடிய காலம்லாம் வந்து மிகப்பெரிய விஷயம். முரசொலியில் வந்து எப்போதும் அவருக்கு ஒரு பக்கத்தை ஒதுக்கியிருப்பாங்க வைகோனுடைய பேச்சு. தினகரனில் வந்து ரெண்டாவது பக்கம் திருப்பணும்னு வைகோவோட ஸ்பீச் தான் இருக்கும். அப்படி இருந்த ஒரு பெரிய ஒரு இளமை காலத்தில் மிகப்பெரிய ஒரு ஈர்க்கக்கூடிய அளவில் பேச்சாளராக சிறந்த பார்லிமெண்டரியாக இருந்தவர். அதே மாதிரி மரியாதைக்குரிய திரு அப்துல்லா அவர்கள் திமுகவுடைய அயலக அணி செயலாளர், அவருக்கான ஒரு வழங்கப்பட்ட வாய்ப்பு 3.5 ஆண்டு காலம். அதற்கு பிறகு அடுத்த இந்த இந்த டேர்ம் முடியுது அப்படிங்கும்போது அவருடைய அந்த உரை வந்து இன்னைக்கு மாநிலங்களவையான உரை வந்து ரொம்ப முக்கியமான உரையை நான் பார்க்குறேன்.
ம் ம் ம்
குறிப்பாக அவருடைய உரையில் ரொம்ப சின்ன நேரத்தை தான் எடுத்துக்கிட்டார், பெரிய அளவில் எடுத்துக்கல.
ம் ம் ம்
ஆனால் அவர் வந்து தன்னுடைய இறுதி கோரிக்கையாக ஒரு கோரிக்கை வச்சார். திமுகவை சேர்ந்த எம்பி அப்துல்லா அவர்கள் அவர் வந்து ஒரு கோரிக்கை என்ன கோரிக்கை, பழனி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர் ஜீவசமாதி அடைந்த ஒரு சித்தர் ஒருத்தர் இருக்காரு. அவரை வந்து இப்போ மக்கள் வந்து வணங்குறாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து பழனிக்கு, திண்டுக்கல் டு பழனி போகக்கூடிய அந்த ரயில் வந்து பழனிக்கு முன்பாக இருக்கக்கூடிய அந்த ஊரில் வந்து நிற்கணும், நின்று செல்ல வேண்டிய அதுக்கு ஒரு ரயில் நிலையத்தை அங்கே ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது ஒரு கோரிக்கையாக இருக்குது. இதுதான் சமூக நீதி, இதுதான் இது.
ம்
திமுகவை சேர்ந்த ஒரு எம்பின்னு சரி, இதை வந்து தமிழ்நாட்டிலிருந்து போகக்கூடிய ஒருத்தர், ஒரு மாற்று மதத்தை சேர்ந்தவர், அப்படிலாம் அதெல்லாம் எதுவும் பார்க்காம அவர் வைத்த கோரிக்கை, பழனி கோயிலுக்கு செல்லக்கூடிய பக்தர்கள் அங்கே அதிகமாக அங்கேயும் கணக்கம்பட்டிக்கும் போகிறாங்க.
ம் ம்
ஸோ அவங்களுக்கு வந்து பஸ்ஸில் தான் போய் இறங்கி பழனிக்கு போய் இறங்கி பஸ்ஸில் வர வேண்டியிருக்குது. ட்ரெயினில் போனாங்கன்னா போய் அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு இடர்பாடாக இருக்குது. அந்த நேரத்தில் ட்ரெயினில் போகிறவங்களுக்கு வசதியாக அங்கே வந்து ஒரு நிறுத்தத்தை ஏற்படுத்துங்க அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்காரு. இதுதான் திமுக கற்றுக் கொடுத்த சமூக நீதி அரசியல்.
ம் ம்.
அதுதான் அவர் சொல்லியிருக்காரு, நான் வந்து என்னுடைய பணி இங்கு முடிந்தாலும் சமூக நீதிங்கிற திராவிட அந்த கோட்பாட்டு இதில் வந்து என்னுடைய பணி ஓயாது அப்படிங்கிற விஷயத்தை தெளிவுபடுத்தி வந்திருக்காரு. அவருக்கும் வாழ்த்துக்களை சொல்லிட்டு அடுத்த கேள்விக்கு போகலாம்.
அடுத்த கேள்வி கொஞ்சம் முக்கியமான கேள்விதான். என்னன்னா, இப்போ ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அன்புமணி ராமதாஸ் வந்து இந்த பயணம் போற அப்படின்ட்டு கிளம்புறாரு, தயவு செஞ்சு அவரை பிடிச்சி தடுத்து நிறுத்துங்க. அவர் வந்து அப்படி போனாருன்னா வட தமிழ்நாட்டுல நிச்சயமா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும், நானே சொல்றேன், அவர் போகக்கூடாது. அவர் வந்து ராமதாஸ் சொல்லிட்டாரு, அன்புமணி ராமதாஸ் இனிமேல் பாமகவுடைய கொடியை வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்ட்டு அவங்க வந்து கோர்ட் வரைக்கும் போயிருக்காங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இவர் பயணம் போறதால அப்பாவுக்கே, அதாவது அந்த கட்சி பாமகவுடைய நிறுவனருக்கே என்ன பிரச்சனை ஏற்படுது சார்?
23ஆம் புலிகேசி படம் பார்த்துருக்கீங்களா? அதில் வந்து அந்த வடிவேலு வேட்டைக்கு அப்போ ஒரு கரடி காரி துப்பிடுவான்.
Okay sir.
அது காட்சி தான் எனக்கு நினைவுக்கு வருது. ஆனால் இன்னொரு விஷயங்க, இன்னைக்கு வந்து நீங்கள் நம்ம வைகோ, திரு வைகோ அவர்களை பேசுகிறோம், அப்துல்லா அவர்களை பேசுகிறோம். இன்னைக்கு அன்புமணிக்கும் இன்னைக்கு வந்து அவருடைய பதவிக்காலம் முடியக்கூடிய நாள்.
அவருக்கும் முடியுது முடியுது.
பாராளுமன்றத்தில் அன்புமணி அன்புமணின்னு 3 முறை கூப்பிடுறாரு. பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய அவையில் நடத்தக்கூடியவர் கூப்பிடுறாரு. ஆள் இல்லை, ப்ரெசன்ட் இல்லை, நாட் ப்ரெசன்ட்னு சொல்றாங்க.
என்னைக்கு தான் சார் அவர் பிரசன்ட்? எனக்கு தெரிஞ்சு ஒரு நாளுமே அவர்
அதான் மோடியை விட மிக குறைந்த நாட்கள் வந்து அவர் போனவர்.
Sir, Chandrasekhar ji and Anbumani Ramadoss, I haven't interacted much with them, but I'm sure that they have contributed richly. And Anbumani has got so many battles in his hand, even a battle against his father also.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
எதுக்காக வந்து சண்டை போடுறாரு, எதுக்காக இந்த பதவிக்காக அவர் வந்து பேரம் பேசுறாருன்னு தெரியல.
ம்.
ஒரு மாநிலங்களவையினுடைய உறுப்பினர்னா ஒரு மாநிலத்தினுடைய பிரதிநிதி, நீங்க சும்மா கிடையாது. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மக்களவையினுடைய ஒரு உறுப்பினராக இருப்பவர்னா அந்த ஒரு மக்களவையினுடைய தொகுதிக்கான ஒரு பார்லிமெண்ட் தொகுதிக்கான ஒரு உறுப்பினராக இருக்கலாம். ஆனால் கவுன்சில் ஆஃப் ஸ்டேட்ஸ், அதாவது மாநிலங்களவை, அதுக்கான உறுப்பினர் அப்படின்னா நீ வந்து ஒட்டுமொத்தமாக ஒரு மாநிலத்தினுடைய பிரச்சனையை பேசலாம், அதற்கு தான் அந்த பதவி கொடுக்குறாங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது அந்த பதவியை எடுத்து கையில் வச்சிருக்கக்கூடிய ஒரு அன்புமணி ஏன் வந்து போகலை? அப்போ இந்த மாநிலத்தின் மீது எந்த அக்கறையும் கிடையாது. இந்த மாநிலத்தின் மீதான அக்கறையோ அல்லது அவர் செய்யக்கூடிய அரசியலுக்கான அக்கறையோ எதுவுமே இருந்தால் அவர் வந்து அதை பற்றி பேசலாம். இவர் அதை பற்றி பேசவே இல்லை.
ம்.
அதை விட்டுட்டு இன்னைக்கு போகாமல் வந்து கடைசி நாள் கூட வந்து போகாமல் வந்து கட்டடிக்கக்கூடிய அளவில் இருந்துக்கிட்டு அடுத்து வந்து தன்னுடைய தந்தையை நெருக்கடி கொடுத்து தனக்கு வந்து மீண்டும் ஒரு ராஜ்யசபா பதவி கிடைக்கிறதுக்கு வழி பண்ணணும், அப்போ அதுக்கேற்ப பாஜக கூட கூட்டணியில் வைக்கணும்னு சொல்லி அவர் நெருக்கடி கொடுத்துட்டு இருக்காரு. நெருக்கடி கொடுத்து வாங்கிட்டு நீ போய் வந்து கடமையாட்டம்னா பரவாயில்ல. நீங்க எம்பி அப்துல்லாவுடைய ஸ்பீச்சஸ் எல்லாம் எடுத்து பாருங்க நீங்க.
ம்.
ஏன்னா அவருக்கு வந்து வாய்ப்பு வழங்கப்பட்டதே வெறும் 3 ஆண்டு காலம் தான். 3 ஆண்டு காலத்துல இருந்து எவ்வளவு தூரம் அவர் செயல்பட்டுருக்காருன்னு ஒரு இதை எடுத்து பாருங்க. இவருடைய இதை எடுத்து பாருங்க, இவருடைய அட்டண்டன்ஸ் எடுத்து பாருங்க. எப்ப இவர் எதுக்காக இந்த ஆர்வத்தோட வராரு அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராமதாசுடைய குற்றச்சாட்டு, அன்புமணியினுடைய வட தமிழ்நாட்டு சுற்றுப்பயணத்தை தடை செய்யணும், உடனே தடை செய்யணும், சட்டம் ஒழுங்கு கெடுப்பதற்காகவே அவர் போறான்னு சொல்றாருல்ல, அது உண்மையாலுமே, அதை நான் விளையாட்டாக அந்த சொன்னாலும், இந்த வடிவேலு பட காமெடியை சொன்னாலும் அது உண்மையான ஒரு விஷயம் தான்.
ம். ம். அதான். ம். ம். ம்.
ஏனென்றால் அந்த நேற்று முன்தினம் நடந்த விழாவில் கூட பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சியில போராட்டத்தில் எடுத்தோடனே வந்து என்ன பண்றாங்க, திமுக தலைவர்களுடைய பேனர்களை வந்து கிழிக்கிறாங்க, துணை முதலமைச்சருடைய பேனரை கிழிக்கிறாங்க.
ம். ம். ம்.
இதை எடுத்தோடனே வந்து பாமகவினுடைய கொடியை வைத்துக் கொண்டு இந்த வேலையை செய்யறாங்க. இது ஒரு இடத்துல இப்படி நடக்குதுன்னா வட தமிழ்நாடு முழுக்க ஒரு பயணம் போறேன்னு சொல்றாருல, அது வந்து பாஜக போட்டு கொடுத்த திட்டத்தின் அடிப்படையில தான் இந்த பயணம் போறாரு. வேண்டுமென்றே வந்து தேர்தலுக்கு ஒரு 7-8 மாதங்கள் இருக்கக்கூடிய சூழல்ல வேண்டுமென்றே இந்த கலவரத்தை தூண்டக்கூடிய வகையில் ஒரு செயல்படுறாங்கிறது தான் உண்மை.
ம். ம்.
அதை வந்து ராமதாஸ் வந்து அதனுடைய காரணத்தை தெரியும் இல்லையா, அதனாலதான் வந்து சொல்றாரு அவரு.
ம்.
காவல்துறை தடை விதிக்கணும்னு சொல்லக்கூடிய இந்த சொற்கள்லாம் வந்து லேசாக புறந்தள்ளக்கூடியது அல்ல.
ம்.
இவர் கண்காணிக்க வேண்டியதும் இந்த பயணத்தை கண்காணிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம்.
ம்.
குறிப்பாக அவர் என்ன சொல்றாருன்னா 10.5 வந்து திமுக சரியாக வாதாடாமல் விட்டனாலதான் வந்து தோல்வி அடைஞ்சதுன்னு சொல்றாங்க. ஆனால் இந்த 10.5 வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொண்டு வந்த போதே திமுக இது வந்து அவசர அவசரமாக தேர்தலுக்காக எடப்பாடி பழனிசாமி அறிவிக்கிறாரு, இது வந்து அவர்கள் வன்னிய மக்களுக்கான செய்யக்கூடிய துரோகம், இது சரியான முறையில வந்து நீங்க வந்து ஒரு என்ன சொல்ற டேட்டாவுடைய அடிப்படையில தரவுகள் அடிப்படையில நீங்க முன் வச்சுதான் நீங்க வந்து வாங்க முடியும்.
ம். பாருங்க. ம். ம். ம்.
குறிப்பிட்ட ஒரு சாதிக்கான ஒரே ஒரு சாதிக்கான இடஒதுக்கீடுங்கிறது இந்தியாவிலே கிடையாது. இப்போ மராத்தா இடஒதுக்கீடு ஏன் மீண்டும் மீண்டும் தோல்வி அடையுதுன்னா, குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட சாதிக்கு மட்டும் இடஒதுக்கீடுன்னு கொடுக்க முடியாது.
ம்
கலைஞர் இதை தெரிஞ்சனால தான் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கேட்கும் பொழுது 108 சாதிகளை இணைத்து கொடுத்தார். அதை ஒண்ணுமே பண்ண முடியல, சேலஞ்சே பண்ண முடியல.
ம் ம் ம்
கலைஞர் கொடுத்த எதுவுமே இது வரைக்கும் ஒன்றும் பண்ண முடிஞ்சதில்லை.
ம் ம்
அருந்ததிகளுக்கான இடஒதுக்கீடா, இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடா, இந்த மாதிரியான வன்னிய மக்களுக்கான எம்பிசி இடஒதுக்கீடா, எதுவுமே வந்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் போனாலும் ஒண்ணுமே செய்ய முடியாததுக்கான காரணம் தகுந்த தரவுகளின் அடிப்படையில் கரெக்டான வகையில் பண்றது தான். அதை தான் திமுக சொன்னது அன்னைக்கு. எடப்பாடி பழனிசாமி வன்னிய மக்களையும் ஏமாத்துறார், இதர அதாவது மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸ்ல இருக்கக்கூடிய மீதி இருக்கக்கூடிய 107 சாதி மக்களையும் ஏமாத்துகிறார். அப்போ வந்து இவர் வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய செயல் தவறான செயல்னு திமுக விமர்சனம் பண்ணுச்சு.
ம்
ஆனா அன்னைக்கு கண்ணீர் விட்டு நம்ம சாதிச்சிட்டோம்பான்னு சொல்லி வீடியோ போட்டு ரீல்ஸ் பண்ண அன்புமணி திமுக குற்றம் சொல்றாரு.
ம் ம்
எடுத்தேன் கவிழ்த்தேன்னு வந்து 10.5 கொடுத்துட்டு நீதிமன்றத்தில் வந்து நீ போச்சுன்னா அது நிற்காது அப்படின்னு அன்றைக்கே திமுக எச்சரிக்கை பண்ணாங்க.
ம் பேசுங்க. எஸ்.
மீறி பண்ண அன்புமணி வந்து அதை வந்து அமல்படுத்தின எடப்பாடியும் சேர்ந்து வன்னிய மக்கள் முகத்தில் வந்து கரியை பூசிவிட்டார்கள்னு சொல்ல முடியும். ஏமாற்றியவரே வந்து இப்போ வந்து பயணம் போயிட்டு இருக்காரு. அதான் இப்போ நடந்துட்டு இருக்கு.
Fine sir. அதாவது ஃபால்ஸ் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறது, சட்டத்திலே இல்லாத ஒண்ணு வந்து முடியாது, சட்டத்தாலே முடியாத ஒன்றை வந்து அவங்க கொண்டு வருது.
சட்டத்தில் முடியாத ஒன்றை
மீண்டும் அதே விஷயத்தை வந்து எடப்பாடி பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும். மக்கள்கிட்ட அவர் ஒரு பயணம் மேற்கொண்டுட்டு இருக்காரு இல்லையா? ஸோ மக்கள்கிட்ட வந்து அவர் பேசியிருக்காரு, கோயில் நிலத்துல இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்கு அந்த நிலத்தை அவங்களுக்கே வந்து கொடுக்கணும் அப்படின்ட்டு. இது வந்து நடைமுறையில சாத்தியம் இல்லாத ஒண்ணு. ஏன்னா அது வந்து அறநிலைத்துறைக்கோ அந்த கோயில்களுக்கோ சொந்தமான ஒரு இடம்னு வந்து பொதுமக்களுக்கு அதை வழங்க முடியாதுன்ற ஒரு விஷயம் இருந்தும் இதை மக்கள்கிட்ட அவர் வந்து நான் இதை செய்வேன் அப்படின்ட்டு அந்த ஃபால்ஸ் ஸ்டேட்மெண்ட் கமிட்மெண்ட் கொடுக்கறதுன்றது எவ்வளவு தவறான விஷயம்.
நான் சைக்கிளில் வர்றேன், சைக்கிளில் லைட் இல்லைன்னு போலீஸ் பிடிக்குது, பின்னாடி ஒருத்தன் சைக்கிளே இல்லாமல் வராங்கிற மாதிரி தான் கதை.
ம்
அவர் ஆட்சிக்கே வரப்போகிறது இல்லை, என்ன வேணாலும் சொல்லலாம் அப்படிங்கிறது தான் எடப்பாடி பழனிசாமி வாய்க்கு வந்ததெல்லாம்
ம் வந்துட்டேன். ஓகே சார், ஒரு வீடியோல எனக்கு ஷாக் ஆயிடுச்சு சார் பார்த்து. நிச்சயமாக இரட்டை இலை மலரும் அப்படின்னு சொல்றாரு சார் அவரு.
இரட்டை
மலரும் ஏன்னா அவர் தாமரையை வச்சு அவர் மலரும்ன்ற வார்த்தையை வந்து எப்படி சொல்றாரு?
மைண்டுக்குள்ள ஃபீடு
அதிமுக மலரும்னு நினைக்கிறேன். அது வந்து சொல்றாரு மலரும்ன்ற வார்த்தை நீங்க ஏன் பயன்படுத்துறீங்க? அப்ப இந்த அளவுக்கான்ற மாதிரி தான் இருந்தது சார்.
இல்லை. அவரை பொறுத்த வரைக்கும் வந்து அவர் ஃபிக்ஸ் ஆயிட்டார். எப்படி இருந்தாலும் நமக்கு வந்து ஒரு 30 சீட்டு ஜெயிச்சிடலாம், 30 சீட்டு தான் அவருடைய லட்சியம்.
ம் அவ்வளவுதான்.
மூன்று படி லட்சியம் ஒரு படி நிச்சயங்கிற மாதிரி அவருக்கு வந்து 30 சீட்டு லட்சியம், எப்படி 20 சீட்டு நிச்சயங்கிற மாதிரி வந்து அவர் கணக்கு போட்டிருக்காரு.
இதெல்லாம் ஒரு லட்சியமாப்பான்ற மாதிரி. ம்
இவர் எதிர்கட்சி தலைவருக்கான ஒரு வேலையில வந்து அவர் அதை வந்து தக்க வச்சுக்கணுங்கிறது அவருடைய அதிகபட்ச கணக்கு. அதனால வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் அள்ளி விடுவார்.
ம்
பட்டு சேலை தரேன், ஏன்னா அதாவது தீபாவளிக்கு வந்து பட்டு சேலை தரேன்லாம் சொல்லிட்டு இருக்காரு.
கொரோனால ஆள்
தமிழ்நாட்டில் வந்து தீபாவளிக்கு கொடுக்குறேன், மீண்டும் வந்து தாலிக்கு தங்கம் திட்டத்தை ஆரம்பிக்கிறேன்.
ம்.
அவர் இருந்த அந்த 48 மாசத்துலையுமே ஒன்றுமே செய்யலை.
ம், செய்யல. ம்.
அப்புறம் வந்து இவர் வந்து நான் திரும்ப ஆரம்பிக்கிறேன், கூடுதலாக ஒரு பட்டுப்புடவை ஒன்று தரேன் அப்படின்னு விதவிதமாக சொல்லிட்டு இருக்காரு.
கொரோனால உங்களை ஆல் பாஸ் பண்ணது யாரு? நானா?
இப்படிலாம் வேணா ஓட்டு கேட்பாங்க, இப்படிலாம் கேட்குறாரு அவரு.
இதே ஒரு பாயிண்டா?
கூடுதலாக வந்து இன்னொரு விஷயம் இருக்கு. அதாவது இந்த கோயில் இடங்கள் இருக்கு பார்த்தீங்களா, இந்த இடங்களை வந்து வழங்குபவர்கள் வந்து நற்பணிக்கு பயன்படுத்திக்கிங்க.
ம்.
இப்போ ஒரு எனக்கு வந்து ஒரு சொத்துக்கள் இருக்குது அப்படின்னா அந்த சொத்துக்களில் வந்து ஒரு 100 ஏக்கர் இருக்குது அப்படின்னா 50 ஏக்கர் கோயிலுக்கு எழுதி வைக்க போகிறேன்னு எழுதி வைப்பாங்க. அல்லது பிள்ளைகள் வந்து சோறு போடாமல் விட்டுரும். அந்த காலத்தில் பிள்ளைகள் சரியாக பெற்றோரை கவனிக்காத போது வந்து பெற்றோர்கள் என்ன பண்ணுவாங்க, நான் சம்பாதிச்ச சொத்துடா, உன் பாட்டை சம்பாதிச்ச சொத்து தானே உனக்கு சேரணும், நான் சம்பாதிச்ச சொத்து உனக்கு தரமாட்டேன்னு சொல்லி கோயிலுக்கு எழுதி வச்சுருவாங்க.
ம்.
அப்படி எழுதி வைக்கக்கூடியவர்களுடைய நோக்கம் என்னவா இருக்குன்னா, நீங்கள் வந்து இதை வந்து பயன்படுத்தி இதன் மூலம் வரக்கூடிய வருவாயை வந்து நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்துங்கள் அப்படிங்கிறது தான். இவர் என்ன சொல்றாருன்னா, அந்த மாதிரி எழுதி வச்ச கோயில் சொத்துக்கள் வந்து பல இடங்கள்ல இருக்கும். அது கோயில் பக்கத்துலேயே இருக்கணும்னு இல்லை, சம்மந்தமே இல்லாத இடத்துல கூட இருக்கும்.
ம். ஓகே.
அப்படி ஒரு இடத்துல போய் ஒருத்தன் தெரிஞ்சுக்கிட்டு போய் ஒரு குடிசை போட்டோ அல்லது வீடு கட்டியோ இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து அவருக்கு நான் பட்டா போட்டு கொடுத்துறேன்னு சொல்லி பேசுறாரு. இது எவ்வளோ பெரிய ஒரு கோயிலுக்குன்னு கொடுக்குறவன் வந்து முழு நம்பிக்கை கடவுள் மீது நம்பிக்கையோடு வந்து கொடுக்குறான், அரசின் மீது நம்பிக்கையோட கொடுக்குறான்.
ம். ம்.
அரசு அறநிலையத்துறைன்னு வந்ததுக்கு பிறகு அரசின் மீது நம்பிக்கை இருக்கு. இந்த சொத்தை எப்படியோ அரசு பாதுகாத்து அதன் ஏதாவது ஒரு வகையில யாருக்காவது நல்லது பண்ணும் அப்படிங்கிற வகையில தான் வந்து கொடுக்குறான். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு பிரபல நடிகை வந்து நம்ம சென்னையில் வாணிமஹால் பக்கத்தில் வந்து அப்படி ஒரு இடத்துல வந்து ஒரு இடத்த கொடுத்தாங்க.
ம். கோவில்.
பல நூறு கோடி ரூபாய் போகக்கூடிய சொத்து அது. ஆனால் அந்த சொத்தை வந்து உடனடியாக திருப்பதி தேவஸ்தானம் என்ன பண்ணுறாங்க, ஒரு கோயிலாக மாற்றி நடத்திட்டு இருக்காங்க. அப்போ அந்த அம்மாவுக்கு எவ்வளோ நிம்மதியாக இருந்திருக்கும், அதை பார்க்குறவங்களுக்கு எவ்வளோ நிம்மதி.
ம். ம். ம்.
இதுதான் வந்து ஒரு வகை காஞ்சனா.
நடிகை காஞ்சனா. ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இவர் சொல்றாரு, நான் வந்து கோயில் இதில் வந்து யாரெல்லாம் தங்கியிருக்கீங்களோ கொடுக்குறேன்னு சொல்லி. இவருக்கு ஒரு வாரமாக சொம்படிச்சிட்டு இருந்தார் சுமந்த் ராமன்.
ம். ம்.
பரவாயில்லையே, எடப்பாடி பர்ஃபார்மன்ஸ் பல்ட்டி அடிக்கிறாரு, இங்கிட்டு போறாரு, பார்ல விளையாடுறாரு, தாவுறாரு, குதிக்கிறாரு, இவ்வளோ கூட்டம் சேருது அப்படின்னு சொல்லி எடப்பாடி விளம்பரம் பண்ணிட்டு இருந்த சுமந்த் ராமன் இதை சொல்லவும் என்ன அது நான்சென்ஸ், இது என்ன இப்படி இருக்கு, மோசமான பேச்சு, இப்படிலாம் வந்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி கதறாரு.
<laughs> ம்.
எடப்பாடி வந்து தப்பா பேசிட்டாருன்னு சொல்லி கதறாரு. அதாவது எங்க அவருக்கு தெரியும்ல கோயில் சொத்து யார் சாப்பிட்றது, ஏன்னா நாங்களாம் அதுக்குள்ள பிறந்து வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவருக்கு கோபம் வருது.
தெரியல. ம். ம். ம்.
இதெல்லாம் நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்கணும். ஆனால் வந்து எடப்பாடிக்கு வந்து கூறு இல்லைங்கிறது தான் வந்து இந்த சுந்தரா டிராவல்ஸ் பயணத்தின் மூலமாக அன்றாடம் தன்னை வந்து அம்பலப்படுத்தி கொண்டே இருக்கிறார்.
ம். சார், ஆடி போனா ஆவணி, அதுக்கப்புறம் எல்லாம் எங்க பக்கம் தான்ற மாதிரி ஆர்பி உதயகுமார் அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்க சொல்ற உதாரணம்லாம் அமாவாசை, ஆடி, ஆவணி இப்படிதான் கால்குலேஷனே பண்ணுவாங்களா சார் அவங்கெல்லாம்?
ஆடி போனால் ஆவணி, அதுக்கப்புறம் என்ன எடப்பாடி டாப்பாக வருவாராமா?
பக்கம்
இப்பயே டாப்பில் தான், ஃபர்ஸ்ட் டாப்பில் தான் ஏறி உட்காந்துட்டு நின்றுட்டு இருக்காரு. அதுக்கு மேலே பார்த்தா பக்கத்தில் ஒருத்தர் நின்று குளிச்சு உடம்பை தேய்ச்சிக்கிட்டு இருக்காரு, சொரிஞ்சிட்டு இருக்காரு.
என்ன எடப்பாடி பழனிசாமியினுடைய இதுல வந்து இவங்க வந்து அதான் சொன்னேன்ல, அதாவது ஒரு அரசு இருந்துச்சுன்னா எலெக்ட கிளவுன் எக்ஸ்பர்ட் சர்க்கஸ் மாதிரி ஒரு கோமாளியை நீங்க தலைவனாக தேர்ந்தெடுத்தனா ஒரு அங்க ஒரு சர்க்கஸ் நடக்கும் அப்படின்னு.
சர்க்கஸ் காட்சி தான் நடத்தணும்.
அது மாதிரி தான் வந்து இப்போ வந்து எடப்பாடியை தேர்ந்தெடுக்கு அதிமுகவினுடைய தலைமைகளை எடுத்து கொண்டு வந்து வச்சதுக்கு பிறகு அவருக்கு கீழே இருக்கிற ஆட்கள் பூரா இப்படிதான் இருக்காங்க. ஆடி போனால் ஆவணி, ஆவணி போனால் அப்புறம் புரட்டாசி, மார்கழி, தை அப்படின்னு போக வேண்டியதுதான். எது வந்தாலும் சரி எடப்பாடி ஆட்சிக்கு வரப்போறது இல்லை. என்ன அது வந்து தெரிஞ்ச விஷயம் தான், அவ வந்து புரிஞ்சுக்கணும்.
சார், எத்தனையோ அம்பானிக்கள் இருக்கும் பொழுது இப்போ அனில் அம்பானியுடைய வீட்டுல மட்டுமே ரெய்டு வந்து போயிருக்குன்னா அதுக்கான ஒரு பின்னணி என்னவா இருக்கும்? ஏன் அவரை தேர்ந்தெடுத்து இப்போ அவர் வீட்டுல அவருடைய சொந்தமான இடங்களுக்கு வந்து ரெய்டு அமைச்சிருக்காங்க?
தொடர்ந்து பேக்லாஷ் ஆகிட்டே இருக்கு இடிக்கு. இப்போ உயர்நீதிமன்றங்களே விமர்சனம் பண்ணுது, உச்சநீதிமன்றங்கள் கடுமையாக விமர்சனம் பண்ணுது. இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும்போது கடலை முத்து பயங்கரமான ஆள், ஸ்ட்ரிக்டான ஆள் அப்படிங்கிறது இருக்குல்ல, அதை காட்டணுமா இல்லையா?
ம். ம்.
ஏன்னா எப்போ பார்த்தாலும் வந்து இடி வந்து சத்தீஸ்கர் மாநிலத்தினுடைய முன்னாள் முதலமைச்சருடைய மகனை கைது பண்ண இந்த மாதிரியான விஷயங்களை அவங்க வீட்டில் ரெய்டு அடிக்க இப்படியே பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அதாவது எதிர்கட்சிகளுடைய குடும்பங்கள் அல்லது அவர்களுக்கு நெருக்கமான நண்பர்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்ல மட்டும்தான் ஈடுபடுறாங்க.
ம். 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 ம்.
மற்றபடி வந்து எதுவும் கிடையாது. அதுபோல் நிறுவனங்களுக்கு ரெய்டு அடிச்சா என்ன ஆகுதுன்னா பாஜக நிதி கொடுக்குறான், எலக்ட்ரல் பாண்டு கொடுக்குறான், உடனே அவங்க கேஸை வாபஸ் வாங்கிக்கிறாங்க.
ம். Electoral bond.
இது மாதிரி பல உதாரணங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
இந்த உதாரணங்கள்லாம் நீதிமன்றங்களும் கேட்டுருச்சு. இப்படிலாம் இருக்கும்போது இதுக்கு இடையில வந்து ஒரு தான் வந்து ரொம்ப நடுநிலையான ஒரு இதுன்னு காட்டிக்கணுமா இல்லையா? அது ஏற்கனவே மோசடியாளர்னு அறிவிச்சிட்டாங்க.
ம். ம்.
அவருக்கு வந்து அனில் அம்பானியினுடைய இது வாழ்க்கையை கிட்டத்தட்ட முடிஞ்சு போன கதையாக தான் இருக்குது பொருளாதார ரீதியாக.
எஸ். ம். ம்.
இப்போ அவருக்கு போய் இப்போ ரைடு அடிச்சு என்ன பண்ண போகிறாங்க?
ம்.
இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அம்பானியினுடைய தம்பி வீட்டிலே ரைடு அடிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு இதை காட்டுறதுக்காக தான் இருக்குமே தவிர மற்றபடி இதில் வந்து எந்த விதமான நியாயமான ஒரு இதெல்லாம் இருக்க போகிறது இல்லை.
ம். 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 ம்.
அவர்கிட்ட பணமே, அவர் இந்த வங்கிகளுக்கு பணம் செலுத்த மறுக்கிறாரு, பணம் இல்லைங்கிறாரு, ஐபி விடுற கண்டிஷனில் இருக்காரு அவர், இன்சால்வன்சி பெட்டிஷன் கொடுக்குற கண்டிஷனில். அப்படி இருக்கிறவருடைய வீட்டில் போய் ரெய்டு அடிச்சு நீ என்னத்தை கண்டுபிடிக்க போற?
ம். ம்.
நியாயமா ரெய்டு அடிச்சு அதானே வீட்டில் அடி, நீ யோக்கியம் நம்பலாம்.
<laughs> அது தப்பு, அதை அடிக்க மாட்டாங்க. சார், முதலமைச்சர் அவர்கள் பதவி ஏற்கும் பொழுது சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, எனக்காக ஓட்டு போட்டவங்களுக்கு மட்டும் இல்ல, எனக்கு ஓட்டு போடாதவங்களுக்கும் சேர்த்து நான் உழைக்க போறேன் அப்படின்னு சொன்னாரு.
இவர்களுக்கு நாம் அந்த நம்மளுடைய வாக்கை செலுத்தவில்லை என்று வருந்தும் அளவிற்கு என்னுடைய வேலை இருக்கும்னு சொன்னார்.
இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கேற்ற மாதிரி தான் அவர் கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டங்கள் வெறும் திமுக காரர்களுக்கு மட்டும் இல்லாம பிற கட்சிக்காரர்களுக்குமே பயன் தரக்கூடிய வகையில தான் இருந்துட்டு இருக்கு. அதுக்கு மீண்டும் ஒரு உதாரணமா ungaludan stalin இந்த திட்டமும் இருக்கு. ஏன்னா நம்மளே பார்த்துட்டு இருக்கோம், பல மக்கள் வந்து கூட்டம் கூட்டமா திரண்டு வந்து அவங்களுடைய பிரச்சனைகள் வந்து சால்வ் பண்ணிட்டு போறாங்க. அதுல பாஜக காரர் ஒருத்தர் வந்து அவருடைய பிரச்சனையும் வந்து சால்வ் பண்ணிட்டு போனார். அவர் பேசின வார்த்தைகள் வந்து எஸ்.
ரொம்ப முக்கியம் இல்லை, இதில் குறிப்பாக நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி திமுகவுக்கு வாக்களிக்காதவர்கள் இந்த 1,40,00,000 தொடப்போகுது மகளிர் உரிமை தொகை இதில் 1,40,00,000 பேர் திமுக வாக்களிக்கல.
ம்
நம்ம ரேஷன் கார்டு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் அந்த குடும்ப அட்டைதாரர்களில் வந்து கிட்டத்தட்ட 1,40,00,000 பேரை வந்து நெருக்கி கொடுக்க போகிறாங்க அப்படின்னா அது வந்து எல்லோருக்கும் அரசாக இந்த அரசு இருக்குது அப்படிங்கிறதுக்கான எடுத்துக்காட்டு தான்.
ம் ம்
நீங்கள் கொடைக்கானலில் நேற்றைக்கு ஒரு சம்பவம் நடந்தது. கொடைக்கானலில் ஒரு அம்மா வந்து கணவர் அனுமதிக்கப்பட்டிருக்காரு மருத்துவமனையில். கலைஞர் காப்பீடு, அந்த முதலமைச்சர் காப்பீடு திட்டம் இல்லை அப்படிங்கிற இதனால அந்த அம்மா வந்து அங்கே வந்து அப்ளை பண்ண வந்திருக்காங்க.
ம் ம்.
10 நிமிஷம் எம்எல்ஏ அங்கே நிற்கிறாரு, பழனி சட்டமன்ற உறுப்பினர் நிற்கிறாரு.
எஸ். செந்தில்குமார்.
10 நிமிஷத்துல அந்த அம்மாவுக்கு வந்து கார்டு கிடைச்சிருது. உடனடியாக இங்கே அந்த முகாமில் வந்தனால கார்டு கிடைச்சி உடனடியாக அந்த அந்த திட்டத்தின் கீழே வந்து சிகிச்சையை மேற்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி 10 நிமிஷத்துல அங்கே அனுப்பி வைக்கிறாங்க. இது மாதிரி பல இடங்கள்ல நடந்துகிட்டு இருக்குது. இப்போ எனக்கே வந்து ஃபோன் வருது. இப்போ எங்கள் ஏரியாவில் எதுனா அதுக்கான ஒரு வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட்டில் போய் நம்ம கிளிக் பண்ணி பார்த்தோம்னா அது எங்கே முகாம், தினந்தோறும் எங்கே முகாம் நடக்குது அப்படிங்கிறதுலாம் செய்திகள்லாம் இருக்குது.
ம். எஸ்.
குறிப்பாக நீங்கள் சொன்ன அந்த புதுக்கோட்டையில் வந்து பாஜகவை சேர்ந்த ஒருத்தர் வந்து அங்கே எம்எல்ஏ பார்வையிட வராரு.
ம் ம்
எம்எல்ஏ சொல்கிறாரு, நீங்கள் இதை பாரு, நான் வந்து இந்த ஒரு திட்டம் போதும், மீண்டும் திமுக ஆட்சிக்கு வருவதற்கு இந்த ஒரே ஒரு திட்டம் போதும். ஏன்னா பட்டா கேட்டு நீங்கள் வந்து விஓ பிடிச்சி, விஓனுடைய கிராம உதவியாளர்கிட்ட போய், அதுக்கப்புறம் விஓ பிடிச்சி, தாசில்தாரை பிடிச்சி, பட்டா கேட்டு மனு போட்டு அது ஆர்டிஓக்கு போய், டிஆர்ஓக்கு போய், கலெக்டருக்கு போயின்னு சொல்லி ஒரு பெரிய ப்ராசஸ் இருக்குல்ல.
ம் ம் ம்
இதை வந்து சரட்டுன்னு 2 நாளில் முடிஞ்சிருது, 3 நாளில் முடிஞ்சிருது. இப்போ நேற்றைக்கு இப்போ முதலமைச்சர்கிட்ட வந்து காணொலி காட்சியில் பேசும்போது ஒரு மாவட்ட ஆட்சியர் சொல்கிறாங்க, சார் 12,000 மனு வந்திருக்குது, கிட்டத்தட்ட 9,000 சில்லற மனுக்களை வந்து நாங்கள் வந்து முடிச்சு கொடுத்துட்டோம், அந்த கோரிக்கையை முடிச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி.
ம் ம்
அப்போ எவ்வளவு சீக்கிரமாக இந்த வேலை நடக்குது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். இது அதாவது மாதந்தோறும் நடக்கிறது, வாரந்தோறும் நடக்கக்கூடிய மனு நாள் தான் நடக்கும். அதை வந்து இவ்வளோ ஒரு 45 நாள்னு ஒரு பேக்கேஜ் மாதிரி போட்டு இந்த ஆரம்பிச்சிருக்கா பார்த்தீங்களா.
ம்.
இதுதான் வந்து முதலமைச்சருடைய செயல்பாடு. குறிப்பாக அந்த நபர் அவர் புதுக்கோட்டைக்காரர் பேசினார் பார்த்தீங்களா, அதை போடுங்க நீங்கள்.
அதுதான்.
இது ஒண்ணு போதும் நீங்க ஜெயிக்கிறீங்க.
சரியா?
நான் வந்து பிஜேபியில் வந்து பிஜேபியில் பெரிய பொறுப்புல இருக்கேன்.
நீங்க என்ன கட்சி?
பிஜேபியில் ஆரம்பத்திலிருந்து இருக்கேன். இது ஒண்ணு உங்களுக்கு போதும்.
நல்லா இருக்கு, கேம்ப் நல்லா இருக்கு.
இதுதான் இது போதும்.
யூஸ்ஃபுல்லா இருக்கா?
தமிழ்நாடு பூரா ஜெயிக்கிறதுக்கு இது ஒண்ணு போதும். வேணுமா பேட்டி எடுத்துக்கோங்க. அதாவது நான் வந்து பிஜேபியில மூத்த உறுப்பினர். உங்களுடைய சேவை நல்லா இருக்கு. இந்த சேவை வந்து நல்லபடியா பறந்து விரிஞ்சு வர்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி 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 நன்றி.
திரும்ப நாளைக்கு இதே நிகழ்ச்சியில சந்திக்கலாம் சார். மீண்டும் நாளை மாலை 6:30 மணிக்கு அரசியல் பேட்டி நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.